இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு usilampatti பி எம் டி கல்லூரி அருகே அமைக்கப்பட்டுள்ள அரங்கில் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தவுள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அங்கு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். இவ்விழாவில் பங்கேற்க madurai தனியார் விடுதியிலிருந்து புரட்சித்தாய் சின்னம்மா புறப்படுகிறார். இது தொடர்பான நேரலை காட்சிகளை தற்போது காணலாம்.
அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாகச் செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா. வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு usilampatti பி எம் டி கல்லூரி அருகே அமைக்கப்பட்டுள்ள அரங்கில் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தவுள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அங்கு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க இருக்கிறார். இவ்விழாவில் பங்கேற்க madurai தனியார் விடுதியிலிருந்து புரட்சித்தாய் சின்னம்மா புறப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா புறப்பட்டு இருக்கிறார்கள். தற்போது அங்கு தொண்டர்களின் வருகை எப்படி இருக்கிறது? நிகழ்ச்சி நிரல் பற்றின விரிவான தகவல்களை தகவல்களை சொல்லுங்க.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு madurai usilampatti பகுதியில் நடைபெறக்கூடிய அம்மா பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கலந்து கொள்வதற்காக தற்பொழுது தங்கு வீடுகளிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதும் ஏழை எளிய மக்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த புன்னகையும் தான் எப்போதும் எனக்கான வாழ்த்து என்ன இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள் ஒவ்வொரு பிறந்த நாளிலுமே ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கொள்கையாகவும் அவர்களுடைய எண்ணமாகவும் இருந்தது. அதனை நிறைவேற்றும் வகையில்தான் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டுமே அம்மாவுடைய பிறந்த நாள் நாட்களில் ஏழை எளிய மக்களுடைய முகத்தில் புன்னகை மலர வேண்டும், அவர்களுடைய வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான உதவிகளை செய்து விடுவதற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவர் ஏழை எளிய மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு நேரடியாகவே வழங்கும் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆஹ் இந்த நிலையில் இந்த ஆண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு நேரடியாகவே AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் usilampatti பகுதியில் இருக்கக்கூடிய பி எம் டி கல்லூரி எதிரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திடலில் நடைபெறக்கூடிய அந்த அம்மா பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்காக தற்பொழுது அழகர் கோவில் சாலையில் இருக்கக்கூடிய தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்டார். அப்போது ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பில் நேரடியாக நிர்வாகிகள் aiadmk புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்தித்து நேரடியாக மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்தாக ஏராளமான கழக தொண்டர்களும் தங்கு விடுதிக்கு முன்பாக நின்றபோது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க, aiadmk தொண்டர்களின் தலைமையே எங்களுடைய நம்பிக்கையே என அவர்கள் தமிழக முதலமைச்சர் வருங்கால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவின் ஆட்சியை உருவாக்கக்கூடிய தலைவியே என அவர்கள் வாழ்த்து முழக்கங்களை எழுப்பியவாறு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. கைகளில் பூங்கொத்துக்களை கொடுத்தும் சால்வைகளை கொடுத்தும் எங்களை அஇஅதிமுகவை வழிநடத்தவும் அஇஅதிமுகவுடைய அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்குவதற்குமான உருவாக்கக்கூடிய தலைவியாக வந்திருக்கிறீர்கள் என அவர்கள் அந்த வாழ்த்து முழக்கங்களோடு வரவேற்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக தங்கு விடுதியிலிருந்து வெளியில் வரைக்குமாக ஏராளமான தொண்டர்கள் வரிசையில் நின்றபடி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க என்ற முழக்கத்தோடு அவர்கள் வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. madurai மாநகர் தொடங்கி பிறந்த நாள் விழா நடைபெறக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய usilampatti நகர் பகுதி வரைக்குமாகவே வழிநெடுகிலும் ஏராளமான aiadmk தொண்டர்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய வரவேற்பை வரவேற்பு அளிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு பார்க்க முடிகிறது. அதே போன்று பல்வேறு பகுதிகளிலும் சுர சுவரொட்டிகள் அமைத்து அவர்கள் வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு madurai மக்களும் சரி aiadmk தொண்டர்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய வருகைக்காக அவர்கள் காத்திருந்து உற்சாகமான வரவேற்பு அளிப்பதற்கு தயாராகி வரக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு பகுதிகளிலுமே madurai யில் நேற்றைய தினம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் madurai விமான நிலையத்திற்கு வந்த பகுதியில் தொடங்கி தங்கு விடுதி வரைக்குமாக நேற்றைய தினமே ஒவ்வொரு பகுதியிலும் இந்த அதிமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். தற்பொழுது அவர்கள் தங்கு விடுதியிலிருந்து அம்மா பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மேடைக்கு செல்வதற்காக புறப்பட்ட போது இங்கே இந்த பகுதியிலேயே ஏராளமான தொண்டர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். அம்மாவுடைய எண்ணங்களை நிறைவேற்றவும் அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்கவும் வரக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பது எங்களது கடமை என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு தொண்டர்களும் அதே போன்று ஏராளமான பொதுமக்களும் கூட வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வழிநெடுகிலுமே ஏராளமான தொண்டர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்காக வரவேற்பு அளிப்பதற்காக காத்திருக்கின்றார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.